Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பொதுவாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியிலிருந்து தப்பிக்க சின்ன பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமான கண் திருஷ்டி படுமா. ஏன்னா ஒரு பட்டுப்புடவை கட்டி அவர்கள் நகை போட்டு பூ வைத்தாலே சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்கள் கூட அழகாக தெரிவார்கள். இதை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக பெண்களுக்கு அதிகப்படியான கண் திருஷ்டி எப்போதுமே இருக்கும். அதே போல ஒரு பெண்ணை பார்த்து மற்றொரு பெண் பொறாமைப்படும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு கண் திருஷ்டியானது ஏற்படும். அதனால எந்த ஒரு பொண்ணுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அவளுக்கு அது கண் திருஷ்டியாக தான் மாறி போகும். தங்களை பொல்லாத கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு பெண்கள் சில ஆன்மீக குறிப்புகளை பின்பற்ற வேண்டும். முதல்ல பெண்களுக்கு கண் திருஷ்டி வருவதற்கான காரணம் அவர்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லதை வெளிப்படையாக அடுத்தவர்களிடம் சொல்வதுதான். ஒரு புடவை எடுத்தாலோ ஒரு நகை எடுத்தாலோ அதை ரகசியமாக பயன்படுத்த தெரியாது. அதை அக்கம் பக்கத்தினரிடம், தோழிகளிடம், தெரிந்தவர்களிடம், உறவினரிடம் அதை பகிர்ந்து கொள்வார்கள். எல்லோரிடமும் சொல்லி பெருமைப்படும் போதே அவர்களுக்கு உண்டான திருஷ்டி வரத் தொடங்கி விடுகின்றது. பொதுவாகவே கண் திருஷ்டியை கழிக்கக்கூடிய பொருட்கள் முதலிடம் வகிப்பது படிகாரக்கல். தினமும் குளிப்பதற்கு முன்பு இந்த படிகாரக்கல்லை உடம்பு முழுவதும் தேய்த்துவிட்டு பிறகு சாதாரணமாக சோப்பு போட்டு குளித்தீர்கள் என்றால் உங்கள் உடம்பை பிடித்த கண் திருஷ்டியானது முழுமையாக நீங்கும். சோப்பு போலவே கடைகளில் படிகாரக்கல் விற்கிறது. அதை வாங்கி கொண்டு பெண்கள் தினமும் இதை தேய்த்து குளித்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி குறைய ஆரம்பிக்கும். அதே போல குளிக்கின்ற தண்ணீர்ல ஒரு சின்ன கப் அளவு பன்னீரை ஊற்றி கலந்து அந்த தண்ணீரில் குளித்தால் உடம்பை பிடித்த கண் திருஷ்டியானது விலகும். காலை மற்றும் மாலை இரண்டு வேளையும் பெண்கள் கட்டாயம் குளிக்கக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல கொஞ்சமாக அரிசி மாவை எடுத்து உடம்பு முழுவதும் தேய்த்து குளிக்க வேண்டும். உங்களை சுற்றி நல்ல ஆறா எப்பொழுதுமே செயல்படும். காதில் கம்மல், கழுத்தில் செயின், கையில் வளையல், காலில் கொலுசு, இந்த அணிகலன்களை எல்லாம் பெண்கள் எப்பொழுதும் அணிந்து கொள்ள வேண்டும். ஆபரணங்களை அணிந்தால் அது அழகு என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆபரணங்கள் நம்முடைய உடம்பில் எதிர்மறை ஆற்றலை தங்கவிடாமல் தடுக்கிறது. அதே போல நெற்றியில் மஞ்சள் குங்குமம், விபூதி இப்படி ஏதாவது ஒரு பொருளை இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த பொருட்களுக்கு கண் திருஷ்டியை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கு.
புது ஆடை, புது நகை, வாசனை நிறைந்த பூக்களுக்கு எதிர்மறை ஆற்றலை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இருக்கு. அதனாலதான் எந்த விசேஷத்தை வைத்தாலும் அந்த விசேஷத்திற்கு புத்தாடை அணிந்து கொள்ள வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஆபரணங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் அந்த இடத்தில் பன்னீருக்கு முதலிடம். கல்யாணத்தில் கூட எல்லாரையும் வரவேற்பதற்கு பன்னீரை தெளித்துதான் வரவேற்பார்கள். இந்த பன்னீர் நம் மீது படும்போது நம்முடைய ஆற சக்தியானது சுத்திகரிக்கப்படுகின்றது. எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் நம் உடம்பில் தங்காமல் விலகுகிறது. அதே போல நலுங்கு வைக்கக்கூடிய இடத்துல கூட அந்த பன்னீரை முதலாக பயன்படுத்துவார்கள். நலுங்கு வைத்துவிட்டு பன்னீர் தெளித்து ஆசிர்வாதம் செய்வார்கள். இப்படி நம் முன்னோர்கள் வைத்துள்ள எல்லா பழக்க வழக்கத்திற்கும் பின்னால் ஒரு உண்மையானது மறைந்திருக்கின்றது. அதனால எப்பொழுதுமே பெண்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல பன்னீரை கலந்து குளியுங்கள். நிச்சயமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி அந்த எதிர்மறை ஆற்றல்கள் கண்திருஷ்டி உங்களை தாக்காமல் பாதுகாத்துக் கொள்ளும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.